எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய படங்களில் எது சூப்பர் ஹிட்? சொன்னதை நிறைவேற்றினாரா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சி தலைவர், மக்கள் திலகம் என்றால் அது எம்ஜிஆர் தான். இவர் நடித்த படங்களில் பெரும்பாலானவை வெற்றி தான். இவருக்கு சினிமாவில் தெரியாத விஷயங்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் எம்ஜிஆரோட படங்களில் பாடல்களும் சரி, ஃபைட்டும் சரி, காமெடி, சென்டிமெண்ட், லொகேஷன் என எதை எடுத்தாலும் சூப்பர் ஹிட்டாக தான் இருக்கும். குறிப்பாக இசை அமைப்பாளரோட முன் அமர்ந்து தனக்கு எது போன்ற பாடல்கள் வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து அதை பெற்றுக்கொண்டு தான் வருவாராம் எம்ஜிஆர். அதனால தான் அவரோட படங்களில் பாடல்கள் ஹிட் ஆகுது. nadodimannan, அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய படங்களை தயாரித்து நடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த மூன்று படங்களையும் அவர் தயாரித்தாலும் மிக அதிகமான நாட்கள் ஓடிய படம், வசூல் பெற்ற படம் அப்படின்னா அது உலகம் சுற்றும் வாலிபன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய நடித்த படம் தான் Nadodi Mannan. P S Veerappa, Nambiar, Bhanumathi, M N Rajam, Sarojadevi உட்பட பலர் நடிச்சிருக்காங்க. எஸ் எம் நாயுடு இசையமைச்சிருக்காங்க. இந்த படம் வெளியாகும் முன் ஓடினால் நான் மன்னன் இல்லையேல் நாடோடி என்றாராம் எம்ஜிஆர். அதே போல படம் வெற்றிகரமா பட்டி தொட்டி எங்கும் ஓடி சாதனை படைச்சது. எம்ஜிஆர் சொன்னது போலவே முதல்வராகவும் ஆனாரு. இந்த படத்துல தான் தூங்காதே தம்பி தூங்காதே, உழைப்பதில்லா, சும்மா கிடந்த ஆகிய சூப்பர் ஹிட் பாடல்கள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் தயாரித்து நடித்த படம் அடிமை பெண். கே சங்கர் இயக்கியிருக்காரு. எம்ஜிஆருக்கு ஜோடி ஜெயலலிதா. படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இதை போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி நடித்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். எம்ஜிஆர், மஞ்சுளா, லதா, நம்பியார், அசோகன், மனோகர் உட்பட பலர் நடிச்சிருக்காங்க. எம்எஸ்வி இசையில பாடல்கள் சூப்பர், படமும் சூப்பரோ சூப்பர். இந்த படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டான படம் தான். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.